ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ரிஷப ராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரம் திருமண நட்சத்திர பொருத்தத்தை வந்து பார்க்கலாம். ஸோ நிறைய பேருக்கு எந்த கேள்வி கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து இந்த மாதிரி நட்சத்திரம் இருக்குது என்கிட்ட, இந்த நட்சத்திரம் இது கூட செட் ஆகுமா, இது கூட செட் ஆகாதா, எந்த பொருத்தம் வந்து எந்த நட்சத்திரத்தோட மிங்கிள் ஆகும் அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு கிளாரிட்டி, ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து நம்ம பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். ஸோ ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 பாதம் மட்டும் உங்களுக்கு ரிஷபராசியில் வந்து விழுங்க. அதில் உங்களுக்கு பரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மேஷ ராசி செட் ஆகும். ஸோ mirugasirisam பரணி நட்சத்திரம் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் செட் ஆகக்கூடும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் 10க்கு 6லேருந்து 10க்கு 7 பொறுத்து வரும். அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதம் எங்கெங்க விழும்? 4 பாதம் மிதுனம். ஸோ மிதுன ராசி உங்களுக்கு வந்து செட் ஆகும். ரிஷபத்துக்கு திருவாதிரை, அதாவது சம்பத்து தாரை தான் அடுத்த நட்சத்திரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த சம்பத்தாரை எப்போதுமே வந்துச்சுன்னா விடவே விடாதீங்க. அந்த கான்செப்ட் படி டக்குன்னு மேரேஜ் வந்து நம்ம முடிச்சிடலாம். நம்ம நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் வரவங்க தான் நம்ம வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் தீர்மானிப்பாங்க. இது ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு செட் ஆகும். அதுக்கு அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் நம்ம வந்து பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரம் வந்து இவங்களுக்கு கடகராசியில் பார்க்கலாம். கடகராசி அப்படின்னு போக்குள்ள இவங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் செட் ஆகக்கூடாது. அதில் ஒரு பாதம் மட்டும் வரும், இந்த நாலாம் பாதம். இந்த நாலாம் பாதம் உங்களுக்கு வந்து செட் ஆகக்கூடும். ஸோ அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து விபத்து தரையாக வந்தாலுமே நட்சத்திர பலன்களில் நம்ம எப்படி பார்ப்போம்னா ராசிப்படியும் ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு ரிஷபராசிக்கு நம்ம பார்க்கக்கூடியதே வந்து பூசம். பூசம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்து சேமத்தாரை கடகராசியில் வரும். பூசம் அப்படின்னாலே பிரகஸ்பதி பிறந்த நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். இது செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாயும் குருவும் வந்து சூப்பராக செட் ஆகக்கூடிய நட்சத்திரம். இதில் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பலன்களில் வந்து 10க்கு 6லேருந்து 7 பொருத்தம். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பார்க்கலாம். ஸோ நிறைய கன்ஃபியூஷன் வரும். இப்போ நட்சத்திரம் பார்க்கலாம், நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். அந்த கிளாரிட்டிக்கு நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்துக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தான் அதில் ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது வந்து ஓவராலாக நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நட்சத்திரம் வருது, இந்த நட்சத்திரம் ஓகே செட் ஆகுமா, ஓகே ஓரளவுக்கு செட் ஆகும் சார், 10க்கு 6 பொருத்தம் இருக்குது. அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் பேசலாம். அவங்க ஜாதகத்தை வந்து வாங்கி நீங்கள் பார்க்கலாம். அதுக்கான ஒரு இதுதான் அது. ஸோ கண்டிப்பாக இது வந்து செட் ஆகும். அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஆயில்யம். ஆயில்யம் எங்கே வருது? கடகம். ஸோ கடகராசியில் 4 பாதம் வரும். இப்போ 4 பாதமும் ரிஷபராசிக்கு வந்து ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து செட் ஆகும். அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் நமக்கு வந்து சிம்மத்திலையும் வந்து விழுங்க ஒரு பாதம், அடுத்தது கன்னிலையும் விழுங்க.
கன்னி ராசி சிம்ம ராசி ரிஷபராசிக்கு வந்து ரெண்டு ராசியுமே கொஞ்சம் ஆல்மோஸ்ட் செட் ஆகக்கூடிய ராசி தான். ஸோ அதை வந்து நம்ம இங்கே வந்து பார்த்துக்கலாம். இந்த மேட்சிங் நம்ம போடுறதே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே 10க்கு 6 10க்கு 7 இது இருந்தாலே ஜாம் ஜாம் நம்ம திருமணத்துக்கு வந்து வேலையை வந்து பார்க்கலாம். இதை வந்து நம்ம எந்த கான்செப்ட் படி எடுக்கிறோம்னா தாராபலன் கான்செப்ட் அப்படின்றதான் எடுப்போம். தாராபலனா நமக்கு அந்த அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்களா அதிர்ஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கக்கூடியது. ஸோ அதுக்கு அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம் மிருகசீரிஷத்துக்கு செட் ஆகும். சார் இது ராகுவோட நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம் செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஒன்றா வந்துடுவாங்க. ரிஷபராசியில் 1 2 பாதத்துக்கு ராசி அதிபதியும் துலாம் ரிஷபம் சுக்கிரன் சுக்கிரன் விடா வர்றதுனால அது சசாஷ்டகமாக இருந்தாலும் ராசி அதிபதிகள் இந்த இடத்துல நம்ம ஒரு கிளாரிட்டி கொடுத்தே ஆகணும். ரிஷபராசி துலாம் ராசி எங்கே எந்த நட்சத்திரம் இருந்தாலும் செட் ஆகிடுங்க. ஸோ அது வந்து என்னன்னா அந்த சுக்கிரன் வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையாக வந்தாலும் சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க ஈஸியாக. சரி, இதுக்கு மிருகசீரிஷத்துக்கு அடுத்த நட்சத்திரம் என்ன? விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் 3 பாதம் வந்து துலாம், ஒரு பாதம் கடைசி பாதம் 4ஆம் பாதம் வந்து உங்களுக்கு விருச்சிக வீடு. அப்போ விருச்சிக வீடு ரிஷபராசிக்கு செட் ஆகும், 7வது ராசி. ஸோ அதை வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் இவாளுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். மிருகசீரிஷம் கேட்டை. ஸோ கண்டிப்பாக இந்த நட்சத்திரம் வந்து 4 பாதமும் விருச்சிக ராசியில் இருக்குது, அதுவும் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகக்கூடும். அதுக்கு அடுத்ததாக தனுர் ராசியில ஒரே ஒரு நட்சத்திரம், தனுர் ராசி, தனுர் வீட்டில் பூராடம். இந்த பூராட நட்சத்திரம் ஆல்மோஸ்ட் 7 பொருத்தங்கள் வந்து வரும். ஸோ மிருகசீரிஷத்துக்கு வந்து நம்ம சொல்லக்கூடியது 1 2 பாதத்துக்கு வந்து எவ்வளோ சொல்லியிருக்கோம்? 12 நட்சத்திர பொருத்தங்கள், 27 12 நட்சத்திர பொருத்தங்கள். ஸோ இதுபடி உங்களுடைய ஜாதகத்தை வந்து நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதை ஜஸ்ட் லைக் that நீங்கள் நட்சத்திர பொருத்தங்கள் பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுடைய கட்டங்கள் எப்போதுமே திட்டங்களை கொடுக்கும். நாகதோஷம் செவ்வாதோஷம் ஆண் பெண் 2 பேருக்குமே மேட்சிங் பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்த பிறகு தான் முடிவு எடுக்கணும். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.